நான் கீழே வர்றேன், பேசிட்டு வர்றேன். இன்னும் மூணு ஊரு போக வேண்டியிருக்கு பத்து மணிக்குள்ளார. நமது தப்புக்குண்டு பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, ஏம்மா நான் இப்ப என்ன சின்ன என்னோட சின்னன்னு தெரியும்ல? தெரியுமாமா பெரியப்பா? அந்த பெரியப்பா பதிலே சொல்ல மாட்டாங்க. உங்க வீட்டுல கால்முறை காஃபி போடுறது பால் பத்த வைக்கிறீங்களா, அடுப்பு பத்த வச்சு பால் காய்ச்சுறீங்களா, அந்த குக்கர் தான். குக்கர் சின்னத்துல வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும். மீண்டும் நமது தொழில் வளர்ச்சிக்காக நான் பணியாற்றிட நீங்கள் மோடி அவர்களை மீண்டும் பிரதமராக வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். பின்ன அம்மா இருந்தப்ப அம்மாட்ட சொல்லி நம்ம பகுதிக்கு தேவையான திட்டங்களை எல்லாம் பெற்று தந்தேன். இப்பொழுது அம்மா அவர்கள் இல்லை. நமது கூட்டணியிலே பிரதமர் மோடி அவர்களே நம்மோடு இருக்கிறார். மத்திய அரசு மூலம் நமது பகுதிக்கு தேவையான திட்டங்களை நான் பெற்றுத்தர நீங்கள் குக்கர் சின்னத்தை மறக்காமல் வாக்களியுங்கள். பிரதமராக மோடிக்கு எதிராக திமுக கூட்டணியிலும் வேட்பாளர் இல்லை, பழனிசாமி கூட்டணிக்கும் வேட்பாளர் கிடையாது. மோடி அவர்களை வெற்றி பெற செய்வதற்கு நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் நமது தப்புக்குண்டு போல இங்கு உள்ள அனைத்து ஊர்களுக்கும் தேவையான திட்டங்களை நான் நிறைவேற்றி தர வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். குக்கர் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
வாரி வாரி வழங்கிய வள்ளல் அண்ணன் ttv அவர்கள் உங்க மத்தியிலே வந்து கொண்டிருக்கார்.
காட்டு நாயக்கன்பட்டி சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகள் கழித்து நான் வந்தாலும் என்னை உங்கள் வீட்டு பிள்ளையாக வரவேற்கின்ற உங்களின் அன்பு உண்மையிலேயே எனக்கு பெருமை தருகிறது.
நமது ஊருக்கு நான் எம்பியாக இருந்தபோது என்னென்ன செய்து கொடுத்தேனோ அதையெல்லாம் நீங்கள் ஞாபகமாக எனக்கு குறித்து கொடுத்திருக்கிறீர்கள். இருக்குப்பா. ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சுல நமது ஊராட்சியில கலையரங்கம், காட்டு நாயக்கன்பட்டி பட்டாளம்மன் கருப்பசாமி கோயில், மல்லைய கவுண்டன்பட்டி கிராமத்தில் அமைந்த காளியம்மன் கோயில். ரொம்ப நன்றி, ஞாபகம் வச்சிருக்கீங்க. ஏன்னா நம்மளால பலன் படைஞ்சவங்க, பதவி பெற்றவங்களா நம்மளை விட்டு ஓடி போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் யார சொல்றேன்னு. ஆனா நீங்கெல்லாம் என்ன கூட என்ன நினைத்து நாடக மேடை அமைத்து கொடுத்துருக்கோமா, அதை விட்டுட்டீங்களாப்பா? என்ன என்ன சத்தியமூர்த்தி அதை விட்டுட்ட? நம்மளது வேண்டுகோள், இளைஞர்கள் தொப்பை கவுண்டர் ஊரணி பதினெட்டு ஏக்கர் ஆக்கிரமிப்புகளை ஆற்றி தூர்வாரி நீர் வழி தடத்தை செய்து நீர் தாக்க வேண்டும். இளைஞர்கள் மாணவர்கள் விளையாட்டு பயிற்சி கொள்ளும் வகையில் விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும். பதிமூணாம் தேதி நான் தேர்தல் அறிக்கையிலேயே ஒவ்வொரு தொகுதியிலையும் மாணவர்களுக்காக விளையாட்டு மைதானம், பெண்களுக்காக பொது தனி கழிப்பிடம் வேண்டும், மல்லைய கவுண்டன்பட்டி வீடுகளுக்கு செல்லும் சிறிய சாலைகள் பாலம் முழுமையாக சரி செய்யப்பட வேண்டும். உறுதியாக செய்து தருகிறேன். உங்களுக்காக பணியாற்ற எனக்கு மீண்டும் வாய்ப்பு தாருங்கள். என் சின்னம் என்னன்னு தெரியலமா? குக்கர் சின்னம் மறந்துடாதீங்க. குக்கர்ல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுங்கள். இன்னும் மூணு ஊருக்கு போகணும் பத்து மணிக்குள்ளார. என்ன கீழே வர்றேன்.
மக்கள் செல்வர் அவர்களுக்கு எழுச்சி மிகுந்த வரவேற்பினை நல்கிய காட்டு நாயக்கன்பட்டி வாக்காளர் பெருமக்களுக்கும் எழுச்சியோடு உணர்ச்சி பூர்வமாக வரவேற்ற அன்பிற்கினிய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியினை தேர்தல் பணிக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மறந்து விடாமல், மறந்தும் இருந்து விடாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம்தான் குக்கர், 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 குக்கர்.
எப்பொழுதும் நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம்.